அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முஃமின்களே கோபம் கொள்ளாதீர்கள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, நல்ல செயல்பாடுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
பொதுவாக மனிதர்கள் படைக்கப்பட்ட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குணநலன்களில் கோபமும் ஒன்றாக இருக்கிறது. ஆனா அந்த கோபத்தை நம்மள அதிகமானவர்கள் அதை கையாள தெரியாதவர்களாக, கையாள தெரியாத காரணத்தினால் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய, ஏன் நரகத்திற்கே செல்லக்கூடிய பாரதூரமான காரியமாக அதை மாற்றி விடுகின்றார்கள். ஆனா பொதுவாக இஸ்லாம் கோபத்தை பத்தி நல்லதாக சொல்லல. கோபம் என்பது ஒரு மனிதன் இருக்கக்கூடாத ஒரு பண்பு. ஆனா சில நேரங்கள்ல இருக்கவும் வேண்டும். அதுக்காக மழுங்கையாக இருந்துட முடியாது. எந்த விஷயத்திலையும் எந்த ஒரு கோபமும் இல்லாம எக்கேடு கெட்டு போனாலும், என்ன பாவங்கள் நடந்தாலும், என்ன தவறுகள் நடந்தாலும் என்னென்ன தொலையட்டும் என்றும் இருந்துட முடியாது. ஆனா நம்மள அதிகமானவர்கள் காரணம் இல்லாமல், தேவை இல்லாமல், இதற்கு கோபப்பட வேண்டிய எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத வகையில கோபப்படுறாங்க. அதுல தனக்குத்தானே ஒரு பெருமையாகவும், நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, நான் ரொம்ப கோபக்காரன் அப்படின்லாம் எனது பீற்றி கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இதனால ஏற்படக்கூடிய விளைவு என்ன? நம்மளுடைய நற்குணங்கள் பாதிக்கப்படுவதும், குடும்பத்தினுடைய உறவுகள் துண்டாடப்படுவதும், நண்பர்களுக்கு இடையில பகை ஏற்படுவதும், கணவன் மனைவி உறவுகள் சீர்குலைவதும், ஜமாத்துகள் கூட்டமைப்புகள் கட்டமைப்புகள் சின்ன பின்னமாக போவதும், இப்படி ஏராளமான இழப்புகளை தான் நம்ம சந்திக்கிறோம். அதுபோக ஒரு மனிதன் கோபப்படக்கூடிய நேரத்தில் அவன் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நீங்க பார்க்கலாம், சில நேரங்கள்ல கோபம் கொப்பளிக்க பேசிக்கொண்டு நரம்பெல்லாம் புடைச்சு அப்படியே விட விடத்து டென்ஷன்ல கைகாலெல்லாம் ஆடி போய் மயக்கம் போட்டுலாம் கீழே விழுந்துருவாங்க பதட்டத்துல. அது போக கோபம் வரக்கூடிய நேரத்துல என்ன பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், எந்த ஒன்றுமே தெரியாது. அதனால தமிழ்ல கூட அழகான பழமொழி சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிம்பாங்க. புத்தி வேலை செய்யாது, ஆத்திரம் கோபம் வந்து விடுமையானால் மூளை சரியாக வேலை செய்யாது. இது அரபில சொல்லுவாங்க, கோபக்காரனு பைத்தியக்காரம்பாங்க. அந்த அந்த ஒரு ரேஞ்சில் போயிடுவான். என்ன பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், என்ன நடக்குது, எந்த ஒன்றுமே தெரியாது. இப்படியான நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதுபோக ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய மனிதனுடைய செயல்பாடுகளை பார்த்து தான் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. அவருடைய கேரக்டர் எப்படி, அவருக்கு எது எப்ப தேவை, இப்ப அவருக்கு என்ன தேவை, இதையெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க. நீங்க இப்படி ஹதீஸ்களை நிறைய பார்க்கலாம். உபதேசம் பண்ணுங்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ கோபப்படாத அப்படிங்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதரே, மீண்டும் எனக்கு உபதேசம் பண்ணுங்க, கோபப்படாத. மீண்டும் மீண்டும் கேட்கிறார், கோபப்படாதன்னு சொல்றாங்க. அப்ப கோபம் என்பது நல்ல விஷயம் இல்லை, நல்லது கிடையாது. உடல் ரீதியாகவும் நல்லது கிடையாது, சமூக கட்டமைப்பு ரீதியாகவும் நல்லது கிடையாது, குடும்ப ரீதியாகவும் நல்லது கிடையாது. நீங்க இதை சர்வ சாதாரணமா நீங்க குடும்பங்கள்ல பார்க்கலாம். ஒரு கணவன் மனைவி பிரச்சனைகளை பிரதானமாக நடக்கக்கூடியது கோபம் தான். சின்ன விஷயத்திற்கு கோபப்பட்டு அது பெரிய பாரதூரமான பிரிவுகளாக இரண்டு பேரும் தனித்தனியே செல்லக்கூடிய விவாகரத்து அளவுக்கு போயிடும். சும்மா ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு கோபம் வந்துடும். அந்த கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, அது எப்படி நிதானமாக ஆகுவது, இதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை என்ன என்பதெல்லாம் தெரியாமல் அந்த கோபம் உச்சகட்டத்தை அடைந்து ரெண்டு பேரும் ஏருக்கு மாறலாக பேசி கடைசியில பிரச்சனையாகி போயிடும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களும் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறாங்க. ஆனா அதை எப்படி அவர்கள் கையாண்டார்கள், அதை அவர்கள் எப்படி டீல் பண்ணினார்கள், அந்த கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அவர்கள் கையாண்ட விதங்கள் என்ன, அதை எப்படி எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாளித்தார்கள், பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் எப்படி நகைச்சுவையாக பேசினார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோமேயானால் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நபியினுடைய வாழ்விலும் இப்படி எல்லாம் நடந்ததா, நடந்திருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வியப்பாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்தினுடைய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் மனிதர்களுக்கு எல்லாத்திற்குமான தீர்வு அவர்களிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்பதனால் இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கிறது. ஆனா இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா அப்படின்லாம் நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தாலும் மனிதர்களுக்கு உபதேசம் தேவைதானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி இல்ல ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய மகள், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகள். ரெண்டு பேருமே ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவி. ஒரு நேரத்துல ரெண்டு பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு மேல ரொம்ப கோபம், கோவப்பட்டு பிரச்சனை பெருசா போயிருது. ஆனா என்ன பிரச்சனை வரல, பெருசா போன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிமே ஒரு மாத காலம் உங்களோட சேர மாட்டேன்னு போயிட்டாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இனிமே ஒரு மாத காலம் உங்களோடு சேர மாட்டேன். இதற்கு ஈலா என்று சொல்லுவாங்க. அது வீட்டுல ஒரு பரணியின் மேல ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. 29வது நாள்ல இறங்கி வராங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நீங்க என்ன ஒரு மாதம் மட்டும் போனீங்க, என்ன 29 நாள்ல இறங்கிட்டீல அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சமாதானம் ஆயிடுறாங்க. சண்டைகள், பிரச்சனைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரணும். உச்சகட்டமா ரசூலுல்லாஹ் ஒரு மாத காலம் கோபித்துக் கொண்டு போனார்கள் மனைவியோட. அதே மாதிரி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருந்தாலும் அவர்கள் கோபப்படுவது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிடும். ஆயிஷா கோபமா இருக்கிறாங்க அப்படின்னு. அது எப்படி தெரியும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு இன்னைக்கு நம்ம பெண்களை பார்த்தோம்னா கணவனுடைய பேரை சொல்ல மாட்டாங்க. கணவனுடைய பேரை சொல்றதா இருந்தா என்ன செய்வாங்க, சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. வாக்கெடு, அதாவது வீட்டுல எத்தனை மெம்பர் இருக்கிறாங்க அப்படின்னு லிஸ்ட் எடுக்க வருவாங்களா இல்லையா? அப்ப அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்ணிட்ட கேட்கறாங்க, உங்க வீட்டுக்காரர் பேர் என்னம்மா அப்படின்னு. அவர் பேரு நூறு முகமது. வீட்டுக்காரர் பேர் என்னது? நூறு முகமது. நம்ம பெண்கள் என்ன செய்யல, அந்த பெண் அந்த பேரை சொல்லல, சொல்ல முடியல. ஏன்னா அப்படி ஒரு கட்டமைப்புல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கணவனுடைய பேரை சொல்வது குற்றம்ங்கிற லெவல்ல. ஆனா மார்க்கத்துல அப்படி கிடையாது. ஆனா அந்த பொம்பளை சொல்லுது 2 50 ஒரு முகம்மது அப்படின்னு.
2 50 ஒரு முகம்மது, 100 முகம்மது தான். 100 முகம்மது பேரை சொல்லிட வேண்டியதானே. இப்படியான ஒரு காலகட்டம்லாம் இருந்தது, இப்பயும் இருக்கிறது. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆயிஷாவே, நீ என் மீது கோபமாக இருப்பதும் என் மீது அன்பாக இருப்பதும் எனக்கு தெரிந்துவிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அது எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ என் மீது அன்பாக இருந்தால் முஹம்மதின் இறைவன் மீது சத்தியமாக அப்படின்னு நீ சொல்லுவ, என் மீது கோபமாக இருந்தால் இப்ராஹிம் இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்வ. இதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன் என் மேல கோபமா இருக்கிற அப்படின்னு. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆமா சரிதான், ஆனால் உங்கள் பேரோடு தான் எனக்கு கோபமே ஒழிய உங்கள் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை அப்படிம்பாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு எவ்வளவு அந்த பிரச்சனைகள் கோபங்கள் வந்தாலும் எவ்வளவு அந்யோன்யமா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல வந்து உச்சகட்ட ஒரு நகைச்சுவைன்னு சொல்லலாம். அந்த ஹதீஸை படிக்கும் பொழுது அப்படியே சிரிப்பு வந்துடும். அப்படியே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கடுமையான தலைவலி, அந்தோ எனக்கு கடுமையான தலைவலியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேசுவலா பேசுறாங்க, நான் இருக்கும் போதே நீ மௌத்தா போயிட்டியாக்கு, உனக்கா அல்லாஹ்விடத்துல நான் பாவம் மன்னிப்பு தேடுறேன், நான் உனக்கு வந்து உனக்கு சொர்க்கத்தை கேட்கிறேன், பாவம் மன்னிப்பு தரேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் மௌத்தா போனோம்னு தான் உங்களுக்கு ஆசையாக்கு, நான் மௌத்தா போயிட்டேன்னா அந்த ராத்திரியே நீ என்ன செய்விய, வேற ஒரு மனைவியோட சந்தோஷமா இருந்துருவிய அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு தான் தலைவலி அப்படிம்பாங்க. அந்த அவங்க பேச்சை கேட்டுட்டு இப்ப எனக்கு தான் தலைவலிக்குது அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு திசை மடை மாற்றுறது, ஒரு நகைச்சுவையாக பேசுவது, இதுகெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த கோபங்கள் குறைந்து விடும். அதுபோக ரெண்டு மனிதர்களுக்கு இடையில சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒருவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா மூர்க்கமாக திட்டிக்கிட்டு இருக்கிறார், பேசிக்கிட்டு இருக்கிறார். கண்களெல்லாம் சிவந்து விடுகிறது, அதாவது தொண்டை நரம்புகள் எல்லாம் புடைத்து விடுகிறது. அப்படி சில பேத்துக்கு இருக்கு, கோபம் வந்துருச்சா என்ன செஞ்சிடும், அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சிரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு சில பிரார்த்தனைகள் தெரியும், சில வார்த்தைகள் தெரியும், அந்த வார்த்தையை அவர் சொல்வாரேயானால் உடனடியாக அவருடைய கோபம் போய்விடும் அப்படிம்பாங்க. அது என்ன வார்த்தை அப்படிங்கும் போது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த வார்த்தையை அவர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போய் ஒரு சஹாபி வந்து என்ன செய்யும், அவர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சொல்லுண்டு. அந்த ஆள் என்ன சொல்லுவாங்க, எனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்பாரு. அப்ப கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய வழி என்பது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த கோபத்திலிருந்து சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அவர் சொல்வாரேயானால் அது கட்டுப்படுத்தப்பட்டு விடும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், ஒரு சின்ன விஷயத்துக்கு குடும்ப கணவன் மனைவி இடையில எவ்வளவு பெரிய பிரச்சனை. ஒரு சின்ன ஒரு அதை ஊதி விடுறதுக்கு பெருசாக்குறதுக்கு வேற வேற ஆட்கள் இருக்குது, சின்னதை வச்சு பெருசாக்குறதுக்கு. ஆனா ரெண்டு பேருக்கும் இடையிலேயே இந்த கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, எதுக்கெடுத்தாலும் கத்துறது. மனைவியும் அப்படித்தான் இருக்கிறாங்க, கணவன் அப்படித்தான் இருக்கிறான். ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்கவில்லை என்றால் ரெண்டும் அத்துக்கிட்டு போயிடும். ஒரு வண்டியில பூட்டப்பட்ட ரெண்டு மாடுகள் ஒரே ஒத்த ஓட்டத்துல ஓடணும். ஒரு மாடு இங்கிட்டு இழுத்துக்கிட்டு ஒரு மாடு அங்கிட்டு இழுத்துக்கிட்டு வண்டி ஓடுமா? வண்டி ஓடாது, வண்டி கவுந்துரும். அப்ப கணவன் மனைவி என்பவர்கள் எப்படி இருக்கணும்? ஒரு வண்டியில பூட்டப்பட்ட மாடு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். பிரச்சனைகள் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்காத பிரச்சனையா?
அவர்கள் வந்து ஈடு கொடுக்காத பிரச்சனையா? மனைவிமார்கள் ரெண்டு குரூப்பாக இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டி படைத்தார்கள். அவங்க பொறுமையா இருந்தார்கள். பொறுமை என்பது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகள் பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் அல்லது இஸ்லாத்தை அறியாதவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பொறுமை காத்திருக்கிறார்கள். கோவப்பட்டதே கிடையாது. வேற சில விஷயங்களுக்கு கோவப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மார்க்க விஷயத்தில் அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு எதிராக, அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறும் விதமாக நடக்கக்கூடிய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டிருக்கிறார்களே ஒழிய, மற்றபடி மனிதர்களோடு பழகக்கூடிய நேரத்தில், மனிதர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய நேரத்தில், கணவன் மனைவி வாழ்க்கையில கோவப்பட்டதே கிடையாது. பள்ளிவாசல், மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல்ல வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு மனிதர் வந்து வேகமா வந்து என்ன செய்யறாரு, சிறுநீர் கழிக்கிறாரு. சஹாபாக்கள்லாம் கோவப்படுறாங்க. கோவப்பட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்களை அடக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, அவர் கழிக்கிற வரைக்கும் அவர் விடுங்க, சிறுநீர் போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. போனதுக்கு அப்புறம் அவரை கூப்பிட்டு உபதேசம் பண்றாங்க. இது வந்து சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் கிடையாது, இது இறைவனை தொழுகுவதற்கும் வணங்குவதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் உண்டான இடம், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு உபதேசம் பண்றாங்க. அப்ப அந்த மனுஷருடைய அந்த உள்ளத்தில் எவ்வளவு ஆழமா அது பதியும். எவ்வளவு ஒரு கெட்ட செயலை நம்ம செஞ்சிருக்கிறோம், அவங்க வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய ஒரு இடத்துல போய் நம்ம செஞ்சிருக்கிறோம், அதுக்கு எவ்வளவு மென்மையாக தன்மையாக பதில் சொல்றாரு இவர், இவர் சொல்றது உண்மையாக தான் இருக்கும் நினைப்பாங்களா இல்லையா? அப்ப இந்த இதுதான் இஸ்லாம் விரும்பக்கூடியது. அதே மாதிரி ஹுதைபியா உடன்படிக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் சஹாபாக்கள்லாம் கோவப்பட்டு கொந்தளிப்புல நிற்பாங்க. ரசூலுல்லாஹ் பொறுமையா கையாளுவாங்க. அம்புட்டு இஸ்லாத்துக்கு பாதகமான விஷயங்கள் ஆரம்பமே என்னது, கோணல் தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதக்கூடாதுன்றாங்க, பிஸ்மி கல்லாஹுமாண்டு எழுதுண்டு. முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதக்கூடாதுன்றாங்க, முஹம்மது பின் அப்துல்லாண்டு எழுது அப்படின்றாங்க. எல்லா விஷயமுமே சஹாபாக்கள்லாம் அப்படியே கோபத்தில் நிப்பாங்க. உம்ரா செய்யக்கூடாதுன்றாங்க, இந்த வருஷம் உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த வருஷம் தான் வரணும்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபத்துல கொந்தளிப்பாங்க. நம்ம சரியான மார்க்கத்துல இல்லையா, நீங்கள் இறை தூதர் இல்லையா, அப்ப நம்ம சரியான மார்க்கத்திலேயே நீங்கள் இறை தூதராக இருந்து நாம் ஏன் பின்வாங்க வேண்டும், ரெண்டுல ஒண்ண பாத்துருவோம். சண்டைக்கு தான் போயிருப்பாங்க, என்ன நடந்தாலும் நடக்கணும் தான் போயிருப்பாங்க. ஒப்பந்தம் வந்துட்டதுனால அவ்வளவு பொறுமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டார்கள். இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பொறுமையின் சிகரமாக இருந்தார்கள், கோவப்படவே இல்லை. ஆனா எங்க கோவப்படுறாங்க? அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்கள் அதுகள் மீறப்படும் பொழுதுதான் கோவப்பட்டாங்க. அது இன்னைக்கு நம்ம படணும். ஏன்னா குர்ஆன் ஹதீஸ் அப்படி சொல்லுகிறது, குர்ஆன்ல அந்த மாதிரி இருக்கிறது. என்னது, அநியாயங்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, துணை போயிடக்கூடாது, அநியாயங்களை ஆதரிக்கிறவர்களா போயிடக்கூடாது, அநியாயத்திற்கு மௌன சாட்சிகளாக இருந்துடக்கூடாது.
அதே மாதிரி மூமின்களுடைய பண்பு பத்தி குர்ஆன் சொல்லக்கூடிய நேரத்துல அவர்கள் வந்து நல்ல நேரத்திலையும் செழிப்பாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் நல்வழியில அவர்கள் செலவழிப்பார்கள். கோபத்தை மென்று மிழுங்குவார்கள். கோபம் ஏற்படும் பொழுது மென்று மிழுங்குவார்கள். அவர்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் மனிதர்களை மன்னிப்பார்கள். இது அழகான செயல். இந்த மாதிரி செயல் செய்யக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப கஷ்டமான நேரமாக இருந்தாலும் இன்பமான நேரமாக இருந்தாலும் நல்ல வழியில செலவழிப்பாங்க. கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஒரு ஒரு என்னது ஒரு ஒரு கொஞ்சம் உடம்பு நல்லா ஒரு வலுவா இருந்துட்டா, அல்லது எங்கேயாவது எக்ஸசைஸ் அந்த மாதிரி செஞ்சு அப்படி ஒரு முறுக்கு ஏறி இருந்தா சும்மா உண்டாலும் என்னது மிரட்டுறது, சும்மா உண்டாலும் உருட்டுறது, எதுக்கு எடுத்தாலும் என்னது கையை நீட்டுறது, இந்த மாதிரிலாம் இருக்கா இல்லையா? நம்ம ஆளுக்கள் அந்த மாதிரி செய்யறாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன செய்றாங்கன்னா, உண்மையிலே வீரன் என்றால் யார் தெரியுமா? கோபத்தின் போது பிறரை தாக்குபவன் அல்ல வீரன், தன்னை கட்டுப்படுத்திக் கொள்றானே அவன் தான் வீரன்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஒருத்தனை கையை நீட்டி போடலாம், பிரச்சனையை உண்டாக்கிடலாம். கோபம் ஏற்படக்கூடிய நேரத்துல தன்னை தானே கட்டுப்படுத்தி ஒரு சம நிலைக்கு வர்றான் பாருங்க, அவன் தான் உண்மையான வீரன் என்று சொல்லி குத்துச்சண்டையின் போது பிறரை வீழ்த்துறான் அவன் வீரன் கிடையாது. கோபம் ஏற்படும் பொழுது தன்னைத்தானே எவன் கட்டுப்படுத்திக் கொள்கிறானோ அவன் தான் உண்மையான வீரன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாய் மகன் உறவு கடையில இந்த கோபம் தான் எல்லாத்துக்குமே குடும்பத்தை குலைக்கிறதுல முக்கியமான விஷயமாக இந்த கோபம் தான் இருக்கிறது. பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு வந்து சில விஷயங்கள்ல கோபப்படுவாங்க. கோபப்படக்கூடிய நேரத்துல அது நம்முடைய நல்லதுக்காக இருக்கும். நம்ம ஒரு தவறு செஞ்சிருப்போம், அதை கண்டிக்கும் விதமாக அப்படி சில கோபம் இருக்கிறது. ஆனா பெற்றவர்கள் வந்து இந்த கோபம் உச்சத்துல வரம்பு மீறி பேசக்கூடாதெல்லாம் பேசிடுவாங்க. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன பழமொழின்றா, கோபம் வந்து விட்டால் வாய் திறந்து விடும், கண்கள் மூடிவிடும். வாய் திறந்து விட்டா என்னது, அசிங்க அசிங்கமா பேசுறது, கெட்ட வார்த்தைகள்ல பேசுறது, அவன் அருவருக்கத்தக்க வார்த்தையில பேசுறது, அவனை சும்மா இருக்கிறவனை கிளப்பி விடுற மாதிரி பேசுறது, பாக்குறமா இல்லையா? இந்த கோபத்தின் காரணமாக எத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது, எத்தனை நண்பர்கள் பிரிந்திருக்கிறார்கள், எத்தனை பிரச்சனை. சின்ன விஷயத்துக்கு கோபப்பட்டு அடிதடியா போய் ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில பெரிய சண்டையா மாறிடும். சின்ன விஷயம் அற்பமா, கடைசியில் நீங்க பார்த்தீர்களே ஆனால் ஒரு அற்பமான விஷயமா இருக்கும், சின்ன விஷயமா இருக்கும். இதெல்லாம் ஒரு மேட்ரடா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் இரண்டு சமுதாயத்துக்கு இடையில பெரிய பிரச்சனையாக்கக்கூடிய அளவுக்கு போயிடும். குடும்பத்தை குலைச்சு நாரடிக்கக்கூடிய அளவுக்கு போயிடும். நண்பர்களுக்கு இடையில சின்ன பின்னமாக்கக்கூடிய வகையில போயிடும். அப்ப இந்த மாதிரியான அந்த கோபம் என்பது ஒரு மூமின் இடத்துல இருக்கக்கூடாத ஒரு பண்பு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபப்பட்டிருக்காங்க. எப்ப பட்டிருக்கிறாங்க? ஒரு சம்பவம், அதாவது மக்சூமியா குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா திருடிடுறாங்க. திருடுனா இஸ்லாத்துல கையை வெட்ட வேண்டும் என்பது சட்டம்.
அப்ப வந்து உயர்ந்த குலத்து, அதாவது குறைசி குலத்தினுடைய கிளை குலம் மக்சூமியாங்கிறது. அப்ப வந்து இது உயர்ந்த குலத்து பெண்மணியா இருக்கிறாங்க. இவர்களுடைய கை வெட்டப்பட்டால் குலத்துக்கே அசிங்கமா போயிடும், கோத்திரத்துக்கு கேவலமா போயிடும். இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி ஏதாவது ஒரு நஷ்ட ஈடு, ஈட்டுத்தொகை ஏதாவது கொடுத்து விட்டு இந்த தண்டனையிலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து இதை ரசூலுல்லாஹ்ட்ட யார் போய் சொல்லுவது, யார் பரிந்துரை செய்வது, யார் பேசுவது அப்படின்னு ஒரு முடிவு வருது. அப்ப வந்து ஒசாமா பின் ஜைது என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர். இந்த ஜைது ரலியல்லாஹு அவர்களை ரசூலுல்லாஹ் வளர்ப்பு மகனா ஆரம்பத்தில் வளர்த்து கொண்டிருந்தார்கள். வளர்ப்பு மகன் இஸ்லாத்தில் இல்லை என்று சொன்னாலும் ரசூலுல்லாஹ் அவங்க மேல பிரியமாக இருந்தார்கள். அது மாதிரி அவங்களுடைய மகன் ஜைதுடைய மகன் தான் உசாமா. உசாமா மேலே ரொம்ப பிரியமா இருந்தார். எப்படி ஹசன் ஹுசைன் அவங்க மீது பிரியமாக பாசமாக இருந்தார்களோ அது மாதிரி உசாமா மேலையும் பிரியமாக இருந்தார்கள். அப்ப உசாமா விட்டு பேச சொல்லுவோம், ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப நெருக்கமானவர், ரசூலுல்லாஹ் இவங்க சொன்னா கேட்டுக்குருவாங்கிற அடிப்படையில பேச விடுறாங்க. அப்ப உசாமா அவங்க போய் இந்த பேச்சு ஆரம்பிச்சோன்னு சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு எதிராக, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்திற்கு எதிராக என்னிடத்தில் நீ பேச வந்திருக்கிறியா என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூஞ்சியில கோபம் கொப்பளித்தது. கோபம் அவர்கள் மூஞ்சியில தெரிந்தது. ரசூலுல்லாஹ் கோபப்படுகிறார்கள் என்று அவர் மூஞ்சிலே காட்டினார். பொதுவா எல்லாத்துக்கும் தெரிஞ்சாலும் ரசூலுல்லாஹ் உச்சகட்டமா இருக்கும். அப்படியே மாதுளம் பழம் வெடிச்சால் எப்படி இருக்கும், வெடிச்சா என்ன சிவப்பா, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறிவிடும். அப்படி நாங்கள் உணர்ந்தோங்கிறாங்க. அப்ப அதே மாதிரி ஒரு ரொம்ப தூரத்துல இருந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு கூட்டத்தார் வர்றாங்க, பஞ்ச பராரிகளாக, ஒழுங்கான ஆடைகளும் இல்லாம வயிர்கள்லாம் ஒட்டி கண்கள் எல்லாம் உள்ள போய் அப்படியான ஒரு கூட்டத்தார் ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வராங்க லுஹர் நேரத்துல. ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்த உடனே என்ன செஞ்சு ரசூலுல்லாஹ் கோபம் கொப்பளிக்குது. நம்மளுக்கு அருகாமையில் இப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறார்களா, இவர்களை யாரும் அரவணைக்கவில்லையா, இவர்கள் யாரும் ஆதரிக்கவில்லையா, இவர் இவ்வளவு ஒரு பசி பட்டினியிலே வாடியவர்களாக கண்களெல்லாம் உள்ள போகியவர்களாக இப்படி ஒரு ஆளுக்கு இருக்கிறாங்களே என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னா பிலால்கிட்ட உத்தரவு போறாங்க. பிலால பாங்க சொல்லி காம சொல்லி தொழுகைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. தொழுது முடிஞ்ச உடனே மெம்பர்ல ஏறிடுறாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் மெம்பர்ல ஏறி இந்த தானம் தர்மம் சதக்கா பத்தி என்ன செய்யறாங்க பேசுறாங்க. மூட மூடையா என்ன செஞ்சிருது, குமிஞ்சிருது. அதை மக்கள்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அதற்கப்புறம் தான் அவருடைய முகத்தில் நாங்கள் ஒரு மலர்ச்சியை கண்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மலர்ந்தது. அப்ப இந்த மாதிரியாக நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, நம்மளை அண்டி இருக்கக்கூடிய மக்கள் வறுமையிலையும் கஷ்டத்திலையும் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவர்கள் யாருமே ஆதரிக்கல, அரவணைக்கல என்று வரக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் கோபம் ஏற்பட்டது. அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேலியாகவும் விளையாட்டாகவும் யார் ஆக்கி கொண்டார்களோ அவர்கள் மீது கோபம் ஏற்பட்டது. மற்ற யார் மீது ரசூலுல்லாஹ் கோபப்படல. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டால், அனஸ் ரலியல்லாஹு யாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஊழியர், ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்தவர். நான் ஏதாவது ஒரு ரசூலுல்லாஹ் சொல்லி ஒரு காரியத்தை நான் செய்யவில்லை என்றால் ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்வாங்க, என்ன வந்து ஏன் அப்படி செய்யல, ஏன் இது ஏன் இப்படி செஞ்ச அப்படி என்று கேட்கவே மாட்டார்கள். நீ உனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு பேசாம போயிடுவாங்க. அவர்களை கோபப்படக்கூடியவர்களாகவோ திட்டக்கூடியவர்களாக அருவருப்பான பேச்சுகள் பேசக்கூடியவர்களாகவோ நாங்கள் ரசூலுல்லாஹ்வை பார்த்தது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து அருவருப்பான பேச்சுகளே வராது.
நம்ம வாயிலிருந்து அதை தவிர வேற எந்த பேச்சும் வராது. அருவருப்பான பேச்சை தவிர வேற எந்த ஒரு பேச்சு. கோபம் வந்துட்டா தாயை இழுக்காம விட மாட்டான், அக்கா தங்கச்சி இழுக்காம விட மாட்டான், கிளம் கோத்திரம் குடும்பத்தை இழுக்காம விட மாட்டான். பாக்குறோமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய தாயை திட்டாதீர்கள் அப்படின்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், நாங்க எப்படி எங்க தாயை திட்டுவோம்? எங்களை பெத்த தாயை நாங்க எப்படி திட்டுவோமா? அவங்கள்ட்ட அப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கு, பெத்த தாயை திட்ட மாட்டாங்க போல. ஆனா நம்ம ஆளுக்கு அதுலயும் கேடு கெட்டதனம். தாயை கேட்கறாங்க கேள்வி, இன்னும் சாவாம இருக்கிறியா அப்படின்னு கேட்கறான், வீட்டை விட்டு வெளியேத்துறான், முதியோர் இல்லத்துக்கு போங்கிறான், எவன் டைம் எங்கேயுமே பிச்சை எடுத்து தின்னுங்கிறான். பெற்றவர்களை கேட்கக்கூடிய பழக்கம் இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட அதிகரித்து வருகிறது. மனைவி மேலுடைய மோகமும் காசு பணத்தினுடைய மோகமும் பெற்றவர்களை மறந்து அவர்கள் நன்றி செலுத்தாமல் இருந்து அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை இப்ப இருக்கிறது. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல என்னன்னா, அடுத்தவங்க தாயை திட்டுவாங்க போல, அவங்க தாயை திட்ட மாட்டாங்க போல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாங்க தான் எங்க தாயை திட்ட மாட்டோமே, அது எப்படி நாங்க திட்டுவோம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ அடுத்தவனுடைய தாயை திட்டுறீல, அப்ப அவன் உன் தாயை திட்டுவான்ல, நீ அவ அம்மாவை இழுத்தீண்டா அவன் உங்க அம்மாவை இழுப்பான்ல, நீ அவன் குடும்பத்தை இழுத்தீண்டா உன் குடும்பத்தை அவன் இழுப்பான்ல, அப்ப உன் தாயை திட்டுவதற்கு நீ தான் காரணமாக இருக்கிறாய். இது எதுக்காக வருது? கோபத்துலதான் வருது. சும்மா இருக்கும்போது யாரையும் திட்டுவாங்களா? யாரையும் பேசுவாங்களா? சும்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், வேற கெட்ட வார்த்தைகள் அசிங்கமான வார்த்தைகள் பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. இந்த கோபம் வரக்கூடிய நேரத்துல அருவருப்பான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தை என்றால் அகராதியில இல்லாத வார்த்தைகள், அகராதியில அர்த்தம் தேட முடியாது, அப்படியான வார்த்தைகள் ஒவ்வொரு ஊர்லயும் லோக்கல் லாங்குவேஜ். என்னது நம்ம அகராதியில பார்த்தோம்னா இதுக்கு என்னடா அர்த்தம்னா இருக்காது. அவன் அவன் ஊர்ல லோக்கல் லாங்குவேஜ் வச்சிருக்கிறாங்க, அப்படி பேசுறாங்க. அசிங்க அசிங்கமாக அருவருக்கத்தக்க வகையில கேவலமான வார்த்தை. இந்த மாதிரி பேசுவதே சைத்தானுடைய குணம். இந்த மாதிரி பேசக்கூடாது, இது இஸ்லாத்துல உள்ளது கிடையாது என்பதை என்ன செய்யணும், நம்ம விளங்கிக் கொள்ளணும். இப்படி கோபத்தினால மிகப்பெரிய உடல் ரீதியான பாதிப்பு நீங்க பார்த்தீர்களே ஆனால் சில பேருக்கு மூளை நரம்பெல்லாம் வெடிச்சு போயிடும். டென்ஷன், பதட்டம், டென்ஷன் ஆயிட்டான்னு வைங்க, கை காலம் ஆடி போய் விட விடத்து போய் இந்த மாதிரி வந்து என்ன செய்யணும், டப்புன்னு நரம்பு வெடிச்சிடும். கோபம் ஏற்படும் போது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் புடைக்கிறது. அதனாலதான் சில பேர்த்துக்கு என்னது இப்படி புடைச்சுக்கிட்டு நிற்கும், பாக்குறமா இல்லையா? இது நல்லதாண்டா கெட்டது. அதே மாதிரி கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில் மனிதன் வந்து தன்னிலை மறந்து விடுகின்றான், என்ன செய்கிறோம் என்று தெரியல. என்ன இதனாலதான் கொலைகள் நடக்கிறது. ஒரு சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகி கோபப்பட்டு கையில என்ன கிடந்தாலும் எடுத்து குத்திடுறான், அடிச்சிடுறான். சாவடிக்கணும்னு சாவடிக்கிறது இல்ல, கொல்லணும்னு கொல்றது இல்ல, அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு ஒருவனை அங்க கொண்டு போய் சேர்த்துருது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள இந்த பிரச்சனை நடக்குது, அது மாதிரி ஊருக்குள்ள அந்த பிரச்சனை நடக்குது. அது மாதிரி ஒரு நிர்வாகம் கட்டமைப்பா இருந்தா கட்டுப்படுது மறுக்குதும் காரணமாக, அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பதின் காரணமாக, கோபத்தின் காரணமாக, இவன்லாம் சொல்லி நான் கேட்கணுமா, அவர்லாம் சொல்லி நான் கேட்கணுமா என்ற செயல்பாடுகளின் அடிப்படையில கோபம் வரக்கூடிய நேரத்துல பிளவுபடுகிறது, பிரச்சனையாகிறது. அப்ப கோபம் என்பது ஒரு மூமினிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு பண்பு, கெட்ட பண்பு. அது மார்க்கத்திற்கு எதிராக நடக்கும் போது மட்டும்தான் கோபம் வெளிப்படணுமே ஒழிய, அது அல்லாத மற்ற நேரங்கள்ல கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக, கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்களாக, பிறரை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நீங்க இதுக்கு அழகான ஒரு உதாரணம் பார்க்கிறதாக இருந்தால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடி தொடர்புல இருக்கிறாங்க. குர்ஆன் வசனம் இதற்காக அருளப்பட்டிருக்கிறது. என்ன சம்பவம்? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மீது அவதூறு சொல்லப்படுகிறது, ஒரு மகளின் மீது அவதூறு சொல்லப்படுகிறது, ஒரு நபியினுடைய மனைவியின் மீது அவதூறு சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 50 நாள் இந்த மாதிரியான பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. காட்டு தீயா பரவுது. அபூபக்கருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ்வுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நல்லவர்கள் மூமின்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? உம்முல் மூமினின் மீது இப்படி அவதூறு சொல்லப்படுகிறது அப்படின்னு அவதூற பரப்புறாங்க. பரப்புனா அதுக்கப்புறம் ஒரு 50 நாள் கழிச்சு என்ன செய்யப்படுதுன்னா, நிறைய சம்பவங்கள் உள்ளக இருக்கிறது. மானா 50 நாள் கழிச்சு வசனம் சூரத்து நூறுல அல்லாஹ் இது சம்பந்தமாக பேசுறான். இந்த யாரு ஒழுக்கமான பெண்கள் மீது, வெகுளியான பெண்கள் மீது யார் அவதூறு சொல்கிறார்களோ அவர்கள் அதற்குண்டான சாட்சிகளை கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு 80 கசையடி அடியுங்கள். நீங்கள் வந்து நல்லெண்ணம் கொண்டிருக்க கூடாதா, மூமின்கள் மீது நல்லெண்ணம் கொண்டிருக்க கூடாதா என்று சொல்லி கண்டித்து வசனம் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்று சொல்லி வசனம் அருளப்படுது. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இந்த மிஸ்தஹ் இப்னு உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய இவர் தான் அதுல முக்கியமான ஒரு ஆளா இருந்தார். இவர் சஹாபி. ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடியவங்க அவங்களும் சஹாபி. அவங்களும் இந்த அவதூறு பரப்புனதுல முக்கியமான ஒரு ஆளாக இருந்தார்கள். அதே மாதிரி ஹம்னா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியும் இதுல முக்கியமான ஆளாக இருந்தார்கள். இவங்க 3 பேர் முஸ்லிம்கள். இது அல்லாத யூதர்கள் நிறைய இருந்தார்கள், அதாவது இஸ்லாத்துக்கு எதிரிகள். இதை பரப்புனதுல இந்த 3 பேர் முக்கியமான ஆள்கள். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய உங்களை சேர்ந்தவர்கள் தான் அல்லாஹ் சொல்றான். இந்த அவதூற பரப்புனதுல உள்ளவர்கள் உங்களை சேர்ந்தவர்கள் என்று. அப்ப அந்த உஸ்ஸா, அதாவது இந்த உஸ்ஸான்னு சொல்லக்கூடிய அவர் யார் அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், அவர்களிடத்துல உதவி பெற்று வாழக்கூடியவர், அவருடைய உறவினர். இப்படியானவர்களா தான் என்ன செய்றாங்க அவங்க இருக்கிறாங்க. அப்ப நம்மிடத்துல உதவியை வாங்கி கொண்டு நம்மிடத்துல வெகுமதியை பெற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒருவர் நமக்கு எதிராகவே செயல்படுறாரு, நம்மளுடைய மகளுக்கு எதிராகவே செயல்படுறாரு, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிக்கு எதிராக செயல்பட்டாரே என்று சொல்லி கடுமையான ஒரு கோபம். யாருக்கு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு நியாயமான கோபம். இது நம்ம எல்லாரும் அப்படிதான் இருப்போம். நம்மளுடைய மனைவியின் மீதோ நம்முடைய பெண்களின் மீதோ இந்த மாதிரியான நம்மளை சேர்ந்தவன் நம்ம இடத்துல வாங்கி தின்றுக்கிட்டு நம்ம இடத்துல வந்து உதவி அண்டி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் நமக்கு எதிராக இந்த மாதிரி நடக்கும் பொழுது இயற்கையாக வரக்கூடியது. ஆனா வந்து அல்லாஹ் குர்ஆன்ல இதை கண்டிக்கிறான். அல்லாஹ் அதாவது நம்ம யாருக்கு வந்து செல்வத்தை வழங்கி இருக்கிறோமோ அவர்கள் தங்களுடைய உறவினர்களுக்கு செலவழிக்க மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று சொல்லி இந்த வசனத்தை அல்லாஹ் அருண உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே மன்னிக்கிறாங்க.
நான் வந்து இனிமே அவருக்கு கொடுப்பேன், மிஸ்தகுக்கு நான் இனிமே கொடுப்பேன், அவருக்கு செலவு செய்வேன் என்று சொல்லி உடனே அவர்கள் மன்னித்து அவர்களுக்கு வழக்கமாக கொடுத்தார்கள். அப்ப கோபம் என்பது மனிதனுடைய கெட்ட செயல். இதனால ஏராளமான பிரச்சனைகளும் ஏராளமான சமூக குழப்பங்களும் குடும்ப பிரச்சனைகளும் கணவன் மனைவி பிரச்சனைகளும் குடும்ப உறவுக்கு இடையில விரிசல்களும் எல்லாமே இந்த கோபத்தினுடைய, நீங்க பொறுமையா உட்கார்ந்து யோசிச்சுன்னு வைங்க, கோபம் ஏற்படும் பொழுது பொறுமையை கையாண்டு இதுக்கு என்ன காரணம், இதை எப்படி தீர்க்கிறதுக்கு என்ன பிரச்சனை, அதோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அவுது பில்லாஹி மின சைத்தானிர் ரஜீம் என்றதை சொல்லிவிட்டு நீங்கள் யோசித்தீர்களே ஆனால் ஒண்ணுமே இருக்காது. கோபத்திற்கு பின்னணியில எந்த விதமான நியாயமான காரணங்கள் இருக்காது. முன்கோபம் அது ரொம்ப பெரிய ஒரு ஆபத்து. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு, வேதத்திற்கு, தீமைக்கு எதிராகத்தான் ஒரு